ஹாய் ஆல், இன்றைக்கி என்னோடய சேனல் b2cooksல sweet potato thayirpachadi recipe பார்க்கலாம். இப்போது இது சீசன், ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள்ங்கிறதுனால இதை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். ரொம்ப நல்லா வந்தது. இதுக்கு நான் ஒரு sweetpotato குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். அது தோலில் நம்ம தானாக பிரிஞ்சே வந்துடும் வெந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் தயிர் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த sweetpotato நல்லா வெந்து வந்ததுனால தோல் தானாக பிரிஞ்சே வந்துடும். அதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக மேஷ் ஆகிடும். ஒரு 1-2 விசில் கொடுத்தாலே நல்லா வெந்து வந்துடும். இதை நம்ம மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப fibre rich vegetable sweet potato, எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மேஷ் பண்ண ஸ்வீட் பொட்டேட்டோவை இப்போது இந்த தயிரில் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 1-2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்து வரட்டும். கடுகு நல்லா ஃபுல்லாக வெடித்து வந்தவுடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன், சின்ன சின்னதாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு வேண்டான்னு தோணித்துன்னா மற்றபடி வெறும்ன தாளிப்பு கொடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது பச்சை மிளகா சேர்த்துட்டுருக்கேன், பெருங்காயம், அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்க்கலைன்னா வெறும்னா இந்த தாளிப்பு மட்டும் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதை மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்தாச்சு வெங்காயம். இப்போது நம்ம அந்த சக்கரைவள்ளி கிழங்கு தயிரில் சேர்த்தோம் இல்லையா, அதில் இந்த வெங்காய தாளிப்பை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நம்மளுக்கு இந்த பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டால் பச்சடி ரெடி. இது வந்து நம்ம தொகையல், வத்த குழம்பு சாதம் இதோடெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு, இல்லை இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா சைட் டிஷ்ஷாக ரைத்தாவாக பண்ணுறதுன்னு சாப்பிட்ற டிஷ்ஷோடையும் இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி பிடிச்சதுன்னு சொல்லுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye.